வந்தே மாதரம். இதுவும் கோயில் சொத்து சம்மந்தப்பட்ட வீடியோ தான். ம மயிலாப்பூர் கபாலி கோயில், கபாலி கோயிலுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது. அதில் லஸ்ஸில் எனக்கு தெரிய வந்தது ரெண்டே ரெண்டு விவகாரம். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஒரு காமதேனு தேட்டருக்கு முன்னாடி ரோட்டுக்கு எதிர் சைடில் Central Bank of India, Rex Fashion அப்படிங்கிற ரெண்டு பில்டிங், ரெண்டு கடைங்க இருக்குது. அந்த ரெண்டு கடைகளுடைய வாடகையும் கடை அந்த இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமானது. அது ஒரு காலத்தில் தொண்ணூற்றொம்பது வருட குத்தகைக்கு யாருக்கோ கொடுத்துருக்காங்க. அவர் வந்து குத்தகை காலம் முடிஞ்ச பிறகு திருப்பி கோயிலுக்கு திருப்பி கொடுக்காம தனியார் வாடகை வாங்கிட்டு இருந்தார். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா மாதம் முப்பத்தாறாயிரம் ரூபாயும் அந்த ரெக்ஸ் ஃபேஷனில் ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு இருந்தார். அது என் த எனக்கு தகவல் கிடைச்ச உடனே நான் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். சரி, அதை விசாரித்து நான் நல்ல முடிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் உத்தரவு போட்டாங்க. அறநிலைத்துறைக்காக ஆஜரான வக்கீல் ஓடி வந்து என் கையை என் கையை பிடிச்சி, சார் இது வரைக்கும் நீங்கள் போட்டுக்கிற வழக்கு இதுதான் சார், சூப்பர் வழக்கு, சூப்பர் வழக்கு சார் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்தேன். வழக்கம் போல் பேப்பரில் செய்தியெல்லாம் வராது, பிளாக் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஒரே கூட்டில் ஒரு மட்டைகள் மற்ற எல்லோரும் சேர்ந்து அமௌண்ட்டாக செய்தி பேப்பர் வரக்கூடாது அப்படின்ட்டு வரல. அங்கே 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 கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு ஜாயின்ட் ஒரு ஜேடி இருந்தாங்க, ஒரு அம்மா ஜாயின்ட் கமிஷனர். அவங்க இவர் ஆர்டர் வாங்கிட்டா நாங்கள் பயந்துருவோமா, இவர் ஆர்டர் வாங்கிட்டு இருந்தால் நாங்கள் பயந்துருவோமா, காலி பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சிரிச்சிட்டு கம்முன்னு இருந்துச்சு. சரி, இன்னும் ஒரு நாள் கோயில் வாசலில் போய், கபாலி கோயில் வாசலில் போய் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி சின்னதாக நம்மளால் நம்மளால் இயன்ற அளவுக்கு ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சுக்கிட்டு அங்கே போய் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் அது இறைவன் செயலால் அந்த சொத்து மீட்கப்பட்டது. அதை வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன், அது எப்படி மீட்டாங்கன்னு. இது என்னுடைய போராட்டத்தில் நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, என்ன எதுக்குறீங்களா, ஒரு ஆள் இருந்தால் போகிறோம், ஒரு ஆள் இருந்தால் உலகத்தையே ஆடி படைக்கலாம், நேர்மையாக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறமா இந்த கேஸில் என்னாச்சுன்னா, அந்த இன்னொரு ஒரு ஐயங்காருக்காக நான் ஹெல்ப் பண்ண போய் இந்த விஷயம் வெளியே வந்தது. வெளியே வந்தப்புறமா அந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாடகை, அந்த ரெக்ஸ் ஃபேஷனுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாடகை போட்டு கோயிலில் நிர்ணயம் பண்ணி ஆர்டர் போட்டாங்க. அதனால் அந்த போராட்டம் வீணாக போகல, வெற்றி வெற்றி அடைஞ்சது. ஒரு நல்ல ஆட்சி வந்ததுன்னா இந்த கோயிலில் வர வருமானத்தை வச்சு கவர்மெண்ட்டை சூப்பராக நடத்தலாம், சாராய கடையெல்லாம் மூடிடலாம், எல்லா அதிகாரிகளையும் நல்லாவே கவனிச்சிக்கலாம். கோயிலில் சொ கோயில் வர கோயிலில் இருக்கிற சொத்துக்களை முறையாக வசூல் பண்ணால் போகிறோம். இதை நீங்கள் கோயில் பிடி அரசாங்க பிடியிலேருந்து மீட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி யார்கிட்டயா தனியார்கிட்ட கொடுத்தீங்கன்னா இப்போ தனியார் தான் ஆட்டம் போடுவார். அதனால் கோயில் வந்து அறநிலைத்துறை சட்டப்படி கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். ஜெய்ஹிந்த்.